இன்னைக்கு சாட்டர்டே VJS உடைய எபிசோடு வேற லெவல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. திவாகர மனுஷன் வச்சு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காரு. எதுக்காக அப்படிங்கறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். விஜே பார்வதி, வினோத், எஃப்ஜேன்னு மனுஷன் விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அது மட்டும் அல்லாமல் அன்பு கேங்கு பொழக்கப்பட்டிருக்கு, ரோஸ் பண்ணி விட்டுருக்காரு அன்பு கேங்க. ஸோ இது எல்லாமே நடந்திருக்கு. இதை டீட்டெயில்டா அந்த வீடியோல பார்க்க போகிறோம். விஜய் சேதுபதி அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல பல தரமான சம்பவங்கள் நடந்ததாக நமக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதுல குறிப்பாக திவாகரை வச்சு செஞ்சிருக்காரு VJS. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, தகுதி தராதரம் அப்படின்னு இந்த திவாகர் பேசுனதுக்காக. அதை பேசிட்டு இவன் ஒரு விளக்கமயிறு வேற கொடுத்தான். தகுதி அப்படின்னா இது, தராதரம் அப்படின்னா அது, தராதரம் அப்படின்றது படிப்பு, தகுதின்றது வயசுக்கு கம்மியா இருக்கிறது அப்படின்னு உருட்டினான். ஆனா அவனோட மனசுல அவன் என்னத்தை வச்சுட்டு பேசினான் அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியும். அவன் பிக் பாஸுக்கு வெளியிலேயே சுர்ஜித் அப்படின்னு ஆணவ படுகொலை பண்ண ஒருத்தனை ஆதரிச்சு பேசினவன் தான் இந்த திவாகர். அப்ப சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவன் அப்படின்னு இவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம். அப்ப பிறப்பின் அடிப்படையில மத்தவங்களை தாழ்த்தி பேசுறது, தாழ்த்தி பாக்குறது இவனுடைய ஒரு குணாதிசயமாக இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவன் தரம் தராதரம் அப்படின்னு சொல்லி அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் அவன் பழகிட்டு வர்றான். குறிப்பாக கமருதீன், வினோத், ரம்யா இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா தகுதி இல்லை, தராதரம் இல்லைம்மா. ஆனா அதே வார்த்தையை விஜே பார்வதி கிட்டயோ, சபரி கிட்டயோ, கனி கிட்டயோ, எஃப்ஜே கிட்டயோ இவங்க மாதிரியான ஆட்கள்கிட்ட அவன் பயன்படுத்துறது இல்லை. இதுலயே நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம் இவன் என்ன மாதிரியான மனநிலையில இந்த மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வினோத்துக்கும் விஜே பார்வதிக்கும் ஒரு ரோஸ்ட் வந்து விழுந்திருக்கு. இது ஆரம்பத்துல, அதாவது அந்த எபிசோடு தொடங்குறப்பே விஜே பார்வதி, வினோத் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிருக்காரு. உள்ள வரும்போதே கையில வந்து அந்த லவுட் ஸ்பீக்கர் மைக்கோட தான் வந்திருக்காரு. வந்துட்டு கத்திருக்காரு. கத்தி காட்டி, டேய் நீங்க இப்படி தான்டா கதறிக்கிட்டு இருக்கீங்க, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து கூச்சல் போடுறீங்க, சத்தம் போடுறீங்க, கத்துறீங்க, ஆடியன்ஸ் இரிட்டேட் ஆகுறாங்கடா அப்படின்னு சொல்லி giving their own medicine, அவங்களுக்கு அவங்களுடைய மருந்தையே கொடுத்து காட்டுற மாதிரி இவரும் கத்தி காட்டியிருக்காரு போல இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நடந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம எஃப்ஜேவை வந்து வார்ன் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, போன வாரமே டேய் நீ வந்து பிக் பாஸா டியூடுன்னு கூப்பிடுற வேலைலாம் வச்சுக்காதன்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. சபரி என்ன வார்ன் பண்ணாரு? இந்த அண்ணன் என்னன்னு கூப்பிடுற வேலைலாம் வச்சுக்கூடாது, பிக் பாஸுக்குன்னு தனி ரெஸ்பெக்ட் இருக்கு, அவரை அப்படியே அட்ரஸ் பண்றது தான் சரியா இருக்கும். அப்ப டியூடுன்னு கூப்பிடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவை வார்ன் பண்ணாரு. அவன் தொடர்ந்து விஜய் சேதுபதி அவர்கள் சொல்றதை கேட்காம டியூடு டியூடு டியூடுன்னு இருக்கான். இந்த தடவை தலையில நறுக்குன்னு கொட்டு வச்சு மூடிக்கிட்டு இருக்கணும். பிக் பாஸை பிக் பாஸ்ன்னு கூப்பிடணும், டியூடுன்னு கூப்பிடுற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு தக்க செருப்படியை வந்து எஃப்ஜேக்கு கொடுத்துருக்கிறாரு. என்னடா கீழே பார்த்து பார்த்து பேசுறேன்றீங்களா? வந்த அப்டேட்டை படிச்சு சொல்லணும்லங்க, கண்டக்டா டெலிவர் பண்ணணும்லங்க. அதுக்கப்புறம் Kalaiyarasan has been evicted from Bigg Boss season 9 Tamil. திவாகருக்கு விழுந்த செருப்படி தான் தரமான செருப்படி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா திவாகரை வந்து அவர் கண்டுக்கவே இல்லை. 3 வாரமா ரோஸ் பண்ணல. திவாகர் எவ்வளவோ தவறுகள் பண்ணியிருக்கான், ஆனா அவரை எதையுமே கேட்கல, பெண்கள்கிட்ட வந்து கேவலமா நடந்துக்கிறது, இதெல்லாம் பற்றி கேட்கவே இல்லைன்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் மேல ஒரு விமர்சனம் இருந்தது. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி திவாகரை இந்த தடவை வன்மையாக கண்டிச்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமாக தெரிகிறது. அடுத்ததாக ஒயில்ட் கார்டு என்ட்ரிஸ். 4 பேரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒயில்ட் கார்டு என்ட்ரிஸாக போனதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதுல பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் மற்றும் அமித் பார்கவ். 5 பேர் ஆச்சே, 4 பேர் மட்டும் சொல்ற, யார் அந்த 5வது ஆளு? யாருக்கும் 5வது ஆளு அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஸ்பெஷலா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மிட்வீக் அந்த மாதிரி டைம்ல வந்து பிக் பாஸ் அனுப்ப போறதாக தகவல் கிடைச்சிருக்கு. அந்த 5வது ஆளு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக அனுப்பப்படுவாங்க. And it can be a special person. ஒரு நடிகையாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், ஸோ யாரா வேணா இருக்கலாம். ஸோ பிக் பாஸனுடைய ஒட்டுமொத்த டிஆர்பியும் அந்த நபர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் எகிரலாம். ஸோ இது மாதிரி பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லப்படுகிறது. ஸோ இது எல்லாமே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ். அன்பு கேங்ல எஃப்ஜே மட்டும் இல்ல, விஜே சபரி, கனி, ரம்யா அப்படின்னு எல்லாரையும் வச்சு செஞ்சு விட்டுருக்கிறாரு. இவங்க அப்படியே கூட்டமா இருந்து பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல கடைசி வரைக்கும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஒரு கன்னிங்கான ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ரம்யா சபரி 2 பேரும் போடுற அண்ணன் தங்கச்சி டிராமா இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்க சைக்கிள. இந்த ரம்யா அப்படிங்கிற தங்கச்சி படுத்திருக்குமா பெட்ல, அந்த தங்கச்சியுடைய கை அண்ணன் மேல இருக்குமா. அண்ணன் அந்த தங்கச்சி தூங்குற வரைக்கும் பக்கத்திலேயே உட்காந்து பார்த்துட்டு தூங்குனதுக்கு அப்புறம் கையெடுத்து பெட்ல வச்சுட்டு வருவாராம். டேய் என்னங்கடா, பழைய படம்டா இதெல்லாம், வந்து 80கள் 70கள்ல வந்த படத்திலே எடுத்துட்டாங்கடா, என்னடா இப்ப வரைக்கும் வந்து அது கிளீஷே மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி இந்த அன்பு கேங்குன்றவங்க பண்றது ரொம்ப இரிட்டேட்டிங் டு the கோரா இருக்கும். அதை VJS இந்த வாரம் வச்சு செஞ்சு விட்டுருக்காருங்கிறது மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் பாருவை வந்து ரோஸ்ட்டும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பாரு வந்து பல இடங்கள்ல ஷார்ப்பா இருக்கு அப்படிங்கிறத பாராட்டியும் இருக்கிறாரு. அதே பாருவுடைய ஷார்ப்னஸ் பல இடங்கள்ல வந்து அன்வான்டாவும் இருக்கு, வேஸ்டாவும் போயிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த பார்வதி அப்படின்றவங்க இந்த பெரியார் ஈவேராவுடைய ஐடியாலஜி கொண்டவங்க. சுயமரியாதை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசினவர் தான் இந்த ஈவேரா. அவரை ஃபாலோ பண்ற பார்வதி ஒரு மேட்டர்ல திவாகர் கிட்ட காம்ப்ரமைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு தடவை இல்ல, 2 தடவை இல்ல, 5 தடவை காலில் விழுவாங்க. ஒருத்தன் காலில் விழுந்து தான் நீ வந்து 100 நாள் பிக் பாஸ் வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த திவாகர் அப்படின்றவன் அவ்வளோ பெரிய மனித புனிதனா, அவன் காலில் நீ போய் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஃபாலோ பண்ற ஐடியாலஜிக்கு நம்ம உண்மையா இருக்கமான்னு கேட்டா இல்ல, நம்ம போடுற ஸ்ட்ராட்டஜிக்கு உண்மையா இருக்கமான்னு கேட்டா அதுவும் இல்ல. அப்ப நம்ம இந்த வீட்டுல 100 நாளைக்கு இருக்கணும். அதுக்கு நம்ம கூட எவன் செட் ஆவான், அவனை வந்து நம்ம கூட வச்சுக்கிறதுக்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணாலும் போகலாம் அப்படின்னு போனவங்க தான் இந்த பாரு. கமருதீன் ஒரு சிச்சுவேஷனுக்கு மேல அவன் செட் ஆகல, அவன் சரிப்பட்டு வரமாட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதே கமருதீனை பத்தி இதே திவாகர் கிட்ட வந்து புரணி பேசினவங்க தான் இந்த பாரு. அவன் அன்வான்ட் டச்சஸ் பண்றான் அப்படின்னு அவன் சொல்லி, அதுக்கப்புறம் இந்த கமருதீன் கிட்ட போய், டே நீ பார்வை வந்து அங்க இங்கன்னு தொட்டியாம்லடா, இந்த வாரம் விஜய் சேதுபதி எபிசோட்ல நான் சொல்றேன்னா இல்லையான்னு பாடுறா அப்படின்னு இவன் சொல்லி, அதுக்கப்புறம் கமருதீனையும் பார்வையும் பிக் பாஸ் வந்து 2 பேரையும் தனியா வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு நைட்டோட நைட்டா மாமாவால பார்த்து பஞ்சாயத்து பண்ணி விட்டு 2 பேரையும் வெளில அனுப்பி விட்டு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அப்ப பாரு வந்து நிறைய சென்சிட்டிவான டாபிக்ஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உருவாவதற்கு ஒரு காரணமா இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கான ரோஸ்ட்டு அதை வந்து VJS பண்ணி தான் ஆகணும். இந்த தடவை VJS Diwakar அவர்களை திவாகரை வச்சு செஞ்சதா இருக்கட்டும், தரம் தராதரம். இவன் அந்த பொம்பளைங்க மேட்டர்லேயே விட்டு வெளுத்துருக்கணும். டேய் எப்படா ஒரு அண்ணன் பழகுன பொண்ணுட்டு எப்படி பேசுவ? சின்ன பொண்ணு 21 22 வயசு இருக்க பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குற அப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கணும். அப்பயே விட்டுட்டாரு. ஆனா thank God Vijay Sethupathi இப்பவாது பார்வதியவும் அந்த திவாகரையும் விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே அது சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இவனை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இவன் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். சட்டையை கழட்டி போட்டு இங்கிட்டு அங்கிட்டு மணி ஆடிட்டு திரியிறது, போய் ஏன்பா சட்டை இல்லாம இருக்கிற, அது அநாகரிகம்னு சொல்ற கனிய நீ எஃப்ஜேவோட கட்டி பிடிச்சல்ல அது நாகரிகமானு கேட்கறது, இது மாதிரி எல்லாம் மீறி பேசிக்கிட்டு இருக்கான் இந்த பொறுக்கி திவாகர். அவனை ரோஸ் பண்ணது வந்து 100% கரெக்டுன்னு தான் நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த எஃப்ஜே பார்வதி இந்த வாரம் இருக்கிற எல்லா பயலுமே ரோஸ்ட் வாங்க வேண்டியவங்க தான். அந்த பிரவீன் ராஜ்ன்றவனை தவிர அவன் தான் பாதிக்கப்பட்டவன். அவன் கையை தான் பொளந்து விட்டான் அந்த திவாகர்ன்றவன். அவனை வந்து வான் பண்ணியிருக்கணும், அதுக்கும் வான் பண்ணியிருக்கணும். எப்படா நீ பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபடலாம் அப்படின்னு வான் பண்ணியிருக்கணும். இந்த கமருதீன் அப்படின்றவன் திவாகரை வந்து அப்படி அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். எஃப்ஜே வந்து ஒரே குத்தா குத்தி நாக் அவுட் பண்ணிட்டு நான் வெளில போயிடுவேன் அப்படின்னு அவன் சொன்னதா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே கண்டிக்கப்பட வேண்டியது. ஸோ ரோஸ்ட்ன்றது இவங்க எல்லாருமே டிசர்வ்டு தான். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் இருக்கிறவன் எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. இது எல்லாமே நமக்கு கிடைச்ச அப்டேட்ஸ், அதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.